Brother. Good night Navaratnam brother. Hi.
டேய் சரஸ்வதி, பொம்பளை பேர் வச்சுக்கின்னு இதெல்லாம் போடணுமா?
அவன் கிடக்குற ஃபேக் ஃபேக் ஐடி எல்லாமே ஃபேக் ஐடி கம்மநாட்டிங்க தான். ஒரிஜினல் ஐடியா நான் கம்மநாட்டிங்க. Shawn hi. Hi. ஏப்பா உனக்கு சரவணன் பேர் வைக்கிறதுக்கு கூட வந்துட்டா வரகுறையா? சரவணன் இருக்கு பேரு. ஏ புறம்போக்கு, என்ன உன் பிரச்சனை? என்ன பேரு? ஏ நாயே, உனக்கெல்லாம் பேர் வைக்கலடா. உங்க ஆத்தா போய் பேர் வச்சுன்னு வாடா. ஹாய் பிரியா சிஸ்டர், welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மணி ஹாய். ஹாய் கோபி. மரியாதையா கமெண்ட் போட்டீங்கன்னா மரியாதைடா, இல்லைன்னா மரியாதை இல்லாம தானே உன்னை பேசுவேன். புறம்போக்கு. தூக்கம் வரலன்னா தூக்கு மாத்திரை போட்டுன்னு சாவுடா. எதுக்குடா வர லைவுக்கு?
அதானே ஏன்பா வரீங்க இந்த மாதிரி?
தூங்குங்களாண்டா. ஏன்டா இங்க வந்து உயிர் எடுக்கிறீங்க? டேய் அரைகுறைக்கு பிறந்தவங்களா? பா என்னது ஜீரணமாகாத கக்கி பிறந்திருப்பீங்களா நீங்களா? உங்களாம் உங்க ஆத்தா ஒழுங்கா பெற்றிருக்க மாட்டா. அதனால தான் எப்ப பார்த்தாலும் எத்தனை வாட்டி சொன்னாலும் அதே கர்மத்தை பண்றீங்க.
ஏன்டா அம்பு உனக்கு மாமாவை இப்போ காட்டணும்? ஏம்ரா ஃபேக் ஐடி தொடப்ப கட்டா சரஸ்வதியா? ஏன்டா உங்க அம்மா பேராடா அது, இல்லை உங்க அக்கா பேரா? ஃபேக் ஐடி கம்மநாட்டி. ஷாம் சாப்பிட்டேன் பண்ணீங்க, சாப்பிட்டீங்களா? Hi brother, king of love. Gopi Gurumurthy hi. நல்லா இருக்கேன் ஸ்மைலி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? பேட் கமெண்ட் போகிற கம்நாட்டிங்களா? நீங்கள் சொல்கிற வார்த்தையில் உங்கள் அம்மாவையும் உங்கள் அக்கா தங்கச்சியும் தான் அர்த்தம். ஆ சொல்லுங்கள். அப்படிதான் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவையும் உங்கள் அக்கா தங்கச்சிலாம் கூப்பிட்றதா கூட்டின்னு போங்கடா, டேய் போங்கடா. ஹாய் ரணசேகர். உங்கள் ஆத்தா தான்டா ஃபேக் ஐடி புறம்போக்கு. பர்வீன் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க?
பேனரே காணோம் ஒண்ணு கூட. எல்லாரும்
யாரும் வரல, எல்லாரும் தூங்கியிருப்பாங்க.
எல்லாருமே
ஸ்பேனர் குடு கொடுத்ததுக்கு அப்புறத்துலேருந்து அவங்க தூங்க.